வணக்கம், நீங்கள் பார்க்கிறது New Trichy Times. இனி தலைப்பு செய்திகள்.
திருச்சி கல்லூரியில் நீங்கள் விரும்பும் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்குங்கள் தலைப்பில் கருத்தரங்கம், பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் ஏராளமானோர் பங்கேற்பு. திருச்சி குண்டூரில் உள்ள MIET பொறியியல் கல்லூரியில் தொழில் தயார்நிலை 2030 நீங்கள் விரும்பும் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்குங்கள் என்ற தலைப்பில் கல்லூரி வளாகத்தில் உள்ள அரங்கில் செயலாளர் மற்றும் தாளாளர் முகமதுயூனுஸ் தலைமையில் மனிதவள மாநாடு நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக தி ரைஸ் குளோபல் அமைப்பின் நிறுவனர் முனைவர் ஜேகத் கஸ்பர்ராஜ், பால் நிறுவனத்தின் மண்டல மனிதவள விற்பனை பங்குதாரர் முனைவர் ரத்தினவேல்ராஜன், கிஸ்லென் நிறுவனத்தின் தலைமை மனிதவள பிரிவு சாஜ், டான்கேம் துணைத் தலைவர் தென்றல் ராஜேந்திரன், UNO மின்டா நிறுவனத்தின் மண்டல தலைமை மனிதவள பிரிவு சந்திரமோகன், வெர்னெட் டெக்னாலஜி பூனா மற்றும் சென்னை பிரிவின் தலைமை மனிதவள மற்றும் இயக்கம் ஜூலி கிருபாவதி, டோஸ்ட் மாஸ்டர்ஸ் இன்டர்நேஷனல் P4 இயக்குனர் அருள்மொழி வில்லாளன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களின் எதிர்கால நோக்கம், செயல்பாடுகள் குறித்து கருத்துரையை வழங்கினர். இந்நிகழ்வில் முதல்வர் நவீன்சேட், துணை முதல்வர் முகமது அப்துல்ஜலில், பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் திரளாக பங்கேற்றனர்.
எனவே ரூரல் என்று நான் உண்மையில் ஒரு நாளும் அதை சொல்ல மாட்டேன். We are proud, we are very proud about our legacy, our existence. அந்த வகையில் அந்த ஒரு லெகசி நிறுவனத்தினுடைய வெற்றியாளர்கள் நமக்கு இன்றும் இந்த கல்லூரியினுடைய நிறுவனரை கூட பார்த்தோம். அவ்வளவு தன்மை, அவ்வளவு பணிவு, அவ்வளவு பண்பு. உண்மையில் பெருமைக்குரியவர்கள் யார் என்றால், வெற்றி பெறுகின்ற பொழுதும் யார் ஒருவர் எளிமையையும் பண்பையும் தரித்துக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான வெற்றியாளர்கள். வளாகங்களில் மரங்கள் இன்று பசுமை இருக்கிறது. ஆனால் உள்ளே வருகிற பொழுது நான் பலமுறை சொன்னேன், இந்த அரங்கிற்குள் வருகிற பொழுது இது ஒரு பசுமை வனமாக காட்சியளிக்கிறது. அதான் வேரோட்டம் என்று சொன்னேன் அல்லவா, ஒரு